முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதனை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான காலை இனிய வணக்கங்கள். இன்று வைகாசி மாதம் பதினேழாம் நாள், விஸ்வாச வருடம், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் முப்பத்தோராம் நாள், கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூசம், சந்திராஷ்டமம் மூலம், நித்தியயோகம் சித்தயோகம், கரணம் பாலவம், திதி பஞ்சமி. இன்றைய வார சூலை கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். சுப வேளைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, காலை பத்தரை மணி முதல் மதியம் மூன்று மணி வரை, மதியம் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை, இரவு ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: மாயவரம் ஸ்ரீ கௌரி மயூரநாதர், திருவாடனை ஸ்ரீ ஆதிரத்னேஸ்வரர், நயினார் நாகேந்திரனின் ஸ்ரீ நாகநாதர், ஆழ்வார் திருநகரியில் ஸ்ரீ நம்மாழ்வார் போன்ற தலங்களில் இன்று உற்சவங்கள் ஆரம்பம். மதுரை ஸ்ரீ கூடலழகர், காஞ்சி வரதராஜ பெருமாள் தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறுவதற்கு சிறிது அலைச்சல்களையும் கால விரயங்களையும் சந்திக்க நேரிடும். பெண்களால் விரயங்கள் உண்டாகும். சக ஊழியர்கள் ஒத்துழைக்க மறுப்பார்கள். திட்டங்கள் நிறைவேறுவதற்கும் சிறிது அலைச்சல்களும் கடின முயற்சிகளும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். குடும்பத்தில் அதிகாரமும் கண்டிப்பும் கொடிகட்டி பறக்கும். நண்பர்கள் குடும்ப அங்கத்தினர் போல் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். உறவினர்களோடு வாக்குவாதங்கள் வேண்டாம். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். புதிய நபர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் முயற்சிக்கும் வளர்ச்சிக்கும் நீங்கள் உதவிகரமாக இருப்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து போவது நல்லது. அவருடைய செலவுகளை நீங்கள் வழிப்படுத்தி சுப விரயங்களாய் மாற்றுவதில் உங்கள் திறமை இருக்கிறது. ரிஷபம். நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கு தேவையானதாக இருக்கும். வளர்ச்சி பெற்று வருமானமும் லாபங்களும் அதிகரிக்கும். குடும்பத்தில் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதரன் கருத்து வேறுபாட்டை ஏற்பட்டு நீங்கும்.
தாய் உட தாய் வழி உறவினருடன் பிரச்சனைகள் ஏற்படலாம். உறவினர்கள் பிரச்சனைகளை தருவார் என்பதால் அவர்களை இன்று தவிர்க்கவும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். மிதுனம். இன்று நீங்கள் பேசும் பேச்சில் உஷ்ணத்தை தவிர்த்தால் உங்களை எல்லோரும் கவனித்து உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். தொழிலில் உங்களுடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். சக ஊழியர்கள் பெண்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்களில் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படும். இருந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கே. உறவினர்களால் சில அலைச்சல்களையும் காலவிரயங்களையும் நீங்கள் சந்திக்கலாம். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கடகம். சுய சிந்தனை அதிகரிக்கும். சுய முயற்சி வெற்றி பெறும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் உங்கள் தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். தொழிலில் உங்களுக்கு சக ஊழியர்களும் பெண்களும் உதவிகரமாக இருப்பார்கள். பயணங்கள் லாபத்தை தரும், அதிர்ஷ்டத்தை தரும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உங்களை சார்ந்திருப்பார்கள். அவருடைய தேவைகளை அறிந்து நீங்கள் அவர்களை வழிப்படுத்துவது நெறிப்படுத்துவது உங்கள் கையில் தான் இருக்கிறது. வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயங்கள் எல்லாம் ஏற்படும். சிம்மம். தேவையற்ற சிந்தனைகளை தேவையற்ற வேலைகளை தவிர்த்தால் உங்களுக்கு இன்று பணிசுமை குறையும், எதிர்ப்புகள் குறையும். எதிர்ப்புகள் வருவது சக ஊழியர்கள் பெண்கள் என்பதால் நீங்கள் அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் சிறு சிறு தடங்களுக்கு பின் தெளிவாக வெற்றியாக நடந்தாலும் மனம் எப்பொழுதும் ஒரு பதற்றத்தில் இருக்கும். மனம் தனிமையை நாடும். அப்படி இல்லாமல் குடும்பத்தினரும் எல்லோரும் சகஜமாக பேசி இருங்கள். இன்று எளிதாக இந்த நாளை கடந்து போகலாம். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையுடன் ஒரு பயணம் செய்ய தயாராக இருப்பீர்கள். கன்னி. இன்று நீங்கள் எடுக்கும் திட்டங்கள் எல்லாம் பெரிய பெரிய திட்டங்களாக இருக்கும். அதையெல்லாம் வெற்றி பெற்று நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பெண்கள் சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தலைமை பண்பு உங்களை தேடி வரும். சகோதரின் வளர்ச்சி உங்களுக்கு ஆறுதலை தரும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும்.
உறவினருடன் ஒரு பயணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதார ஆதரவாகவும் இருப்பார்கள். துலாம், தொழிலில் பணி சுமை கூடும். தேவையற்ற வேலைகள், தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பதன் மூலம் இதை குறைக்கலாம். பிறர் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கவும், அல்லது பிறர் வேலையை நான் தான் செய்வேன் என்று வம்படியாக இழுத்து செய்வதன் மூலமும் உங்களுடைய பணி சுமை கூட வாய்ப்பு இருக்கிறது. அதையெல்லாம் தவிர்த்தால் தொழிலில் உங்கள் பணி சுமை குறையும். குழந்தையுடன் ஒரு பயணத்தை செய்ய விரும்புவீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அவர்களால் பெருமை, பாராட்டு, புகழ் கிடைக்கும். இன்று அரசு வழி காரியங்கள், அரசு உதவிகள் பிரச்சனைகள் தருவதால் அதை இன்று ஒத்தி போடவும். தொழிலில் சிறு சிறு மாற்றங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி வெற்றி பெறுவதற்கு அவசரமாக எதையும் செய்யாமல் நிதானமாக வேலை செய்தாலே உங்களுக்கு வெற்றிகள் தானாக தேடி வரும். குழந்தைகளின் செல்வாக்கு அல்லது அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு புகழையும் பாராட்டையும் பெற்றுத்தரும். சகோதரனின் செயல்பாடுகள் சிலது திருப்தி இருக்காது. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதாயமாகவும் ஆதரவாக இருப்பார்கள். அவருடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். விருச்சிகம், இன்று உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வதுடன் உங்களுடைய செல்வாக்கையும் அதிகரிப்பீர்கள். அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். பெண்களும் சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உறவினருடன் ஒரு பயணம் செல்ல வேண்டியிருக்கும். அரசு வழி காரியங்களில் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் சில கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. அவருடைய செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் தென்படுவதால் உங்களுடைய கவனமும் கண்காணிப்பும் அவர் மேல் இருக்க வேண்டும். சகோதரருடன் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாகும். தொழிலில் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாக இருப்பார்கள். இள வயதினருக்கு சில நேரங்களில் காதல் தோன்றி வெற்றி பெறலாம். தனுசு, இன்று உங்களுடைய திறமைகள் இருட்டடிக்கப்படலாம். உங்கள் திறமைகளுக்கு சோதனைகள் ஏற்படலாம். உங்கள் திட்டங்கள் செயல்படுத்துவதில் சிக்கல்கள் வரலாம். இருந்தாலும் அவற்றையெல்லாம் பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். பயணங்களில் அடிக்கடி மாற்றங்கள் ஏற்படும். அரசு விஷயங்கள், அரசு காரியங்களை ஒத்தி போடுங்கள். குழந்தைகள் அவருடைய திட்டங்களோடு செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தரும். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீடு வேண்டாம். வாழ்க்கை துணை ஆதரவாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். மகரம் மகரம் என்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் பெரிய பெரிய திட்டங்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது திட்டங்களாக மாறி செயல் திட்டங்களாக மாறி அது உங்களுடைய முயற்சிகளை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு எல்லா அனுகூலங்களும் உண்டாகும். குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீடு வேண்டாம். உங்கள் சொல்படி குடும்ப அங்கத்தினர்கள் கேட்பார்கள். அரசு காரியங்கள், அரசு உதவிகள் வெற்றிகரமாக நடந்தேறும். குழந்தைகளுக்கு சுமை அதிகரிப்பதால் அவர்களுக்கு உங்களுடைய வழிகாட்டுதல் தேவைப்படலாம். சகோதரர்கள் செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்களுக்கு பெண்கள், சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். கும்பம் என்று அந்நியர்களுடன் நீங்கள் அதிகம் பழக வேண்டியிருக்கும் அல்லது அவர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். தொழிலில் பணி சுமை கூடும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண வேண்டிய சூழல் அல்லது ப மனப்பக்குவம் உங்களுக்கு வரும். குடும்பத்தில் எல்லோரும் உங்கள் சொல்படி பேச்சு நடப்பார்கள். உங்கள் பேச்சில் இனிமையும் அதே நேரத்தில் கண்டிப்பும் இருப்பதால் அதில் ஒரு அர்த்தம் இருப்பதாக நினைத்து எல்லோரும் உங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். உறவினர்கள் வருகை உங்களுக்கு பிரச்சனையை தரும். அவர்களுடைய ஆளுமை அதிகரிப்பதால் உங்களுடைய விஷயங்களில் அவரை தலையிட வைப்பது நல்லதல்ல. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளின் மகிழ்ச்சிக்காக பாடுபடுவீர்கள். உங்கள் விருப்பங்களையும் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்காக சில கடின முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். சகோதரர் செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்காது. தாய் வழி ஆதரவு குறையும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஈகோ தான் பெருசு என்று வார்த்தைக்கு வார்த்தை மாறு வார்த்தை பேசிக்கொண்டிருந்தால் சில சமயங்களில் அதுவே ஒரு தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் முடிந்தவரை பேச்சை குறைத்து ஒருவருத்தர் ஒருவர் சமாதானமாக பேசி, அதாவது ஆர்குமெண்ட்ரி டைப் இல்லாமல் அண்டர்ஸ்டாண்டிங் டைப்பில் பேசி என்று உங்களுடைய நாட்களை கடந்து போவது நல்லது. அது எந்த நாளும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கணும். ஏன்னா கேது உங்களுக்கு அங்கே இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். டெய்லி இதை சொல்கிறேன்னு யோசிக்காதீங்க. அதுதான் தத்துவம், சத்தியம். மீனம், உங்கள் விருப்பங்கள் நினைத்தபடி நினைத்தபடி நிறைய எல்லா காரியங்களும் நடக்கும். குழந்தைகளின் திறமைகள் மதிக்கப்பட்டு அதனால் உங்களுக்கு பெருமையும் புகழும் பாராட்டும் கிடைக்கும். அரசு காரியங்கள், அரசு உதவிகள் கிடைக்கும். அதில் செய்யக்கூடிய முயற்சிகள் மாற்றங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். அதில் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வேலையில் சிறு சிறு தடங்கல்கள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். எதிரிகளை அடையாளம் கண்டுபிடித்தவர்களை நீங்கள் ஒதுக்க வேண்டியிருக்கும். இல்லையெனில் உங்களுக்கு பணி சுமை கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை.
தாய் வழி உறவுகள் ஆதரவாக இருக்கும். சகோதரர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற முன் வருவார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். அவர்களுடன் அனுசரித்து செல்வது, இசைந்து செல்வது எல்லாம் உங்களுக்கு இந்த நாளை எளிதாக கடந்து போக உதவும். இந்த நாள் மட்டுமல்லாமல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வலி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.